சிவாய நம. கோரக்கர் சித்தர் வந்து சந்திர இருநூறில் அந்தணர்கள் பற்றியும் அவையின் அழிவுகள் பற்றியும் வேதங்கள் புராணங்களில் இவர்கள் சொன்ன பொய்யாலால் எவ்வளவு தீமைகள் நடந்தது என்பதை பற்றி இந்த பாடல்களை விளக்கமாக சொல்கிறார். அதில் நான் சில வரிகளை சொல்கிறேன், அங்கே நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நன்றான அந்தணர் முன் கட்டி வைத்த நயமில்லா வேதத்தின் புரட்டுக்காதை குன்றாமல் வெளிவந்து மறையோர் செய்த கொடிய பெரும் புழுகனைத்தும் ஒளிந்து போகும். மன்றாளர் என்ற மறையோர் பட்டம் மாநிலத்தில் தலையெடுத்து நீடிக்காது, அன்றாக அவர் குலம் தானழிந்து போகும். இவர்கள் வேதங்களையும் புராணங்களையும் பொய்யலை சொல்லி பிராமணர்கள்லாம் உயர்ந்தவைகள் என்று சொல்லி பொய் சொன்னதால் இவைண்ட குலம் வந்து அழிஞ்சு போகும் என்று பிரம்மா சாபம் கொடுத்ததாக இந்த நூலில் அவர்கள் சொல்லினோம். அதோட இவர்கள் வந்து கன இவேண்ட இவேண்ட பிராமணர்கள் இதுக்கு முக்கியமாக வைக்க குலத்துக்கு தலைவராக இருந்தால் வசிட்டர். அப்போ வசிட்டர் வந்து பிரம்மாவை மதியாமல் சில புராணங்களை புரட்டா எழுதி பொய்யா எழுதி வச்சார் என்றும் கல பல கலகங்களும் போர்களும் இதால் நடந்ததாலேயும் அந்த கு குலத்துக்கு இவர் செய்த அந்த தீமையால் அந்த குலமே அழிஞ்சு போமென்று பிரம்மா சாபம் கொடுத்ததை இந்த நூலில் இருக்குது. மற்றது இந்த நூலில் இன்னும் பல நிறைய இன்னும் இருக்குது. அதால் நாங்கள் சொல்கிற என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு நாளும் இந்த வேதங்கள் வந்து தமிழர்களுக்கு பொய்யை சொல்லி அந்தணர்கள் பிராமணர்கள் தான் பெரியவர்கள் என்று எங்களை தாழ்ந்தவராகவும் அவர்களை தங்களை உயர்த்தி காட்டுவதற்காக அப்படி பொய்களை சொல்லி புராணங்கள் எல்லாம் பொய் என்றில்லை, ஆனால் இவர்கள் நிறைய தங்களுக்கு சார்பாக இந்த புராணங்களையும் வேதங்களையும் மாற்றிருக்கணும். உண்மையாக வேதங்கள் எதென்றால் எங்களுக்கு திருமந்திரத்திலேயும் வேறு சித்த நூல்களையும் கூறினோம். மகேந்திரபுரம் என்றது இலங்கைக்கு தெற்கே இருந்தது. இதை முருகப்பெருமான் கந்த புராணத்திலையும் கூறியிருக்கிறார். அந்த மகேந்திரபுரத்திலான் வேதங்கள் ஆகமங்கள் எங்களுக்கு தோன்றினண்டு, அது தமிழில் தான் தோன்றுனண்டு தான் எங்களுக்கு சித்த நூலில் இருக்குது. அதால் இவ்வியல் சொல்கிற வேதம் வேறு, தமிழர்களுடைய வேதம் வேறு. இவர்கள்ட்ட வேதம் வந்து தாங்கள் உயர்ந்தது, நாங்கள் எல்லாம் சாதி குறைஞ்சது, கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, அப்பனை தொடக்கூடாதுன்றது தான் இவேண்ட வேதம். எங்கென்ற வேதம் அப்பனை எங்கென்ற உடம்பில் நாங்கள் எங்களுக்குள்ளே இறைவனை காண்பதான் எங்கென்ற வேதம். அது திரு அதுன்ற சுருக்கம்தான் திருமந்திரம் எங்களுக்கு. அதால் திருமந்திரத்தையும் சித்தர் நூல்களையும் படித்தா தமிழற்ற வேதம் என்பது புரியும். இப்போ உள்ள இந்த ஆரியர்களுடைய நான்கு வேதங்களும் உண்மையாக எங்கள் வேதம் இல்லை. இதைத்தான் எங்கள் சித்தர் நூல்களையும் மற்ற இடங்களையும் சொல்லினோம். இவை செய்த பொய்யும் புரட்டாலையும் தான் இவர்கள்ட்ட குலமே அழிஞ்சு அதன் பின்பு உண்மை உண்மைகள் வெளிப்படும் என்றும் கூறுகினோம். இதை பற்றி உங்களுக்கு மேல்.